இன்றைக்கி உலகம் முழுக்க நம்ம தனுஷோடைய குபேரா படம் ரிலீஸ் ஆகுது. சென்னை ரீஜனில் 274 ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 81 ஷோஸ் ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. இது எபோவ் ஆவரேஜான பர்ஃபார்மன்ஸ்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ராயன் படத்தோடைய DAY 1 ஷோஸ் கவுண்ட் 490, அதில் 250 ஷோஸ் ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருந்தது. ப்ளஸ் 32 ஷோஸ் சோல்ட் அவுட் ஆகியிருந்ததுங்க. கேப்டன் மில்லர் படத்துக்கு டே 1ல் 325 ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணாங்க. அதில் 201 ஷோஸ் ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருந்தது. ஸோ ராயன் அண்ட் கேப்டன் மில்லர் படங்களை விட ரொம்ப கம்மியான ஷோஸை தான் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் ஆடியன்ஸோடைய ரெஸ்பான்ஸுமே கம்மியாக தான் இருக்குது. ஆனால் படத்தோடைய ரிவ்யூ ஓவர்சீஸ்லேருந்து இப்போ வந்துட்டுருக்கு. சூப்பர் அப்படிங்கிற ரெஸ்பான்ஸ்லேருந்து அமோகமான ரெஸ்பான்ஸ் வரைக்கும் வந்துட்டுருக்குங்க. எல்லாரோடைய ரிவ்யூவிலுமே தனுஷோடைய பர்ஃபார்மன்ஸை சிலாகிச்சு மென்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் ரொம்ப லென்த்தாக ஃபீல் ஆகுங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Shows count Raayan and captain மில்லரை விட கம்மியாக இருந்தாலும் ஆடியன்ஸோடைய ரெஸ்பான்ஸ் அந்த ரெண்டு படங்களை விடவே நல்லாவே ரிவ்யூ இப்போ வந்துட்டுருக்கு. ஸோ தமிழகத்தில் குபேரா படம் எந்த அளவுக்கு ரீச் ஆக போகுது, ஆடியன்ஸோடைய ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.